போடு போடு கிளம்பு ஓடுப்பா, பார்த்துனே இரு.
அடாதடா அடாதடா மனிதா, நீ ஆட்டம் போட்ட அடங்கிடுவ மனிதா. வரதராஜி அடாதடா, கோட்டை அடாதடா, வேமானி அடாதடா அடாதடா மனிதா, நீ ஆட்டம் போட்ட அடங்கிடுவ மனிதா. அந்த ஆட்டம் வந்தா சாவி கொடுத்த சொல்லுறான். ஓ ஆட்டம் முடிஞ்சு போய் முட்டை கதையை முடியும். ஐயா ஐயா
யார் யார்
ஐயோ
என்னக்கா என்னக்கா?
ஏய்
ஏரியில தண்ணி இருக்கு, எதிர்த்து வீட்டுல பொண்ணு இருக்கு. ஏரியில தண்ணி இருக்கு, எதிர்த்து வீட்டுல பொண்ணு இருக்கு.
தண்ணி இருக்க எந்த வீட்டுல பொண்ணு இருக்க,
அதுல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு.
அதுல தண்ணி இருக்க ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்க,
அதுல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு.
அதுல தண்ணி இருக்க ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்க,
வாழ தோப்பு இருக்கு, கொல்ல கொல்லையா காத்திருக்கு.
வாழ தோப்பு இருக்க கொலை கொலையா காத்திருக்க,
வாழ தோப்பு இருக்கு, கொல்ல காய்ச்சிருக்கு.
வாழை தோப்பு இருக்க கொலை கொலையா காய்ச்சிருக்க.
வாழைப்பழம் தோல,
ஏ வாழைப்பழம் தோல,
வாழைப்பழம் தோல, ஓ வாயிலையா.
வாழைப்பழம் தோல.
ஆ அதான்
மகாராஜா சொல்லுங்க.
என்னிடத்திலே காலங்காலமாக மந்திரி வேலை செய்ய முடியாது.
ஆமா, ஏ செய்யக்கூடிய
அந்த மந்திரி எங்க உட்கார
நான் முருகனா மகாராஜா கூட்டாரு.
ஓ ஏய், நீ துரத்துற வேகத்துல ஓட்டமா ஓடி ஒரு கண்ணு தடுத்து கீழே விழுந்து செத்துட்டான்னு போய் சொல்லு.
வேகத்துல ஓடி தடுத்து
போ வாடா அந்த காலை.
ஆ
எங்க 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 மந்திரி
ஆ இரியா சொல்றேன்.
எங்க
மகாராஜா நீங்க அடிச்ச அடியில ஓடுன ஓட்டத்துல ஏ ஆரம்பம் தான் போலாம்.
யாரா யாரா
இவ்வளவு பெரிய தொண்டையா உனக்கு?
என்ன என்ன என்ன
நீங்க அடிச்ச அடியில ஓடன ஓட்டத்துல மொளை குச்சி இடிச்சு செத்துட்டான்.
ஓடுற ஓட்டத்துல செத்தனா?
ஆ ஐயோ
ஐயோ, காலங்காலமாக எனக்கு மந்திரி வேலை செய்தானே, எப்பேர் சொந்த உதவி எல்லாம் செய்தான்.
செய்தானே. ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ
அப்பேர் சொந்தவனை இறந்து போய்விட்டால் அவனை சும்மா விடுவதா? அதனால அந்த பணத்தை எடுத்து வந்து என்னுடைய சொந்த செலவில் அவனுக்கு எம்ம சடங்கு செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அதனால நீ உடனடியாக சென்று அந்த பிணம் என்று சொல்ல அந்த பாடியை தட்டுங்க.
ஆ சென்று ஆ ஐயா நீ பாடி போடுவ. ஆயா பாடி போட்டு
எந்த பாடிய? எந்த பாடி?
எந்த பாடிங்க?
பணத்தை தூக்கா.
உனக்கியா? நான் முருகனா அடிச்ச அடியில பாடி பாடி
பாய பாயா பாடி.
மகாராஜா
எங்க பாரு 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 எங்க பாடி? எங்க பாடி எங்க?
மகாராஜா
ஆ
ஆ அனாதி போடந்து ஏன் கூட்டிய போய் பாரு.
ஆ ஆ
ஏன்னா முருகண்ணா பாடி பாடி. ஆ மகாராஜா
ஆ
அகலமா திறக்காத.
பாட்டி தானே வேணும். அனாதை பணம் வந்து ஊர் சனங்களா வரி சேர்த்து அஞ்சப்பட்ட வரி சேர்த்து சுடுகாட்டுல கொளுத்திட்டாங்க.
ஆனால் அந்த பணம் என்று ஆளுக்கு அஞ்சு பத்து சாத்து சுடுகாட்டில் கொளுத்து விட்டாங்க.
ஆமா கொளுத்தி விட்டாங்க.
அப்படி கொளுத்திருந்தாலும் அவன் கிட்டினி எறிந்த அந்த கிட்டினி எறிந்த சாம்பர் இருந்தா அதை ஒருபடி அள்ளி வந்தால் கங்கா யமுனா கோதாவரி என்று சொல்ல அந்த நதியில விழுத்து அந்த பாவத்தை போக்க வேண்டும்.
ஆமா இருந்தால் சொல்லக்கூடிய விடுத்து
அதனாலே உடனடியாக சென்று அந்த சாம்பலை
சென்று மோகனே வாங்க. நான் முருகனா நான் என்ன
கிழக்கு மழை பெஞ்சு வெள்ளம் வச்சுக்கிது மேற்கண்டு. கிழக்க மழை பெஞ்சு கிழக்க மழை பெஞ்சு மேற்கு மேற்கு அடிச்சுட்டான். கிழக்கு மழை பெஞ்சு மேற்கு அடிச்சு.
மகாராஜா
அதே மாதிரி இப்போ சொல்லுவாங்க. அவன் தான் சொல்லுவான் அவனுக்கு.
கையில கொடு, கையில கொடு.
ஆட்டம் இங்க ஆடுதா அங்க ஆடுது.
அவளே கொஞ்சம் போறான். ஏய்
எங்க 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 சாம்பல் எங்க சாம்பல் எங்க?
சாப்பிடலாம் மகாராஜா. கிழக்க மழை பெஞ்சு மேற்கு போற வெள்ளத்துல அடிச்சுன்னு போச்சு.
எப்படியா பையா என்ன ஊர்ல கேட்கணும் கேன நல்லா எருமாடு யார வர வருதுன்னு என்ன ஊர்ல உனக்கு மேற்க மாதிரி பேஞ்சு கேட்க
ஆ ஆமா என்ன முருகனா
சாம்பல்ல தின்னு முளைச்சிருந்தா
இருங்க என்ன கேட்டாரு மகாராஜா. என்ன மகாராஜா?
அப்படி ஒரு வேலை அலையை அடித்து போயிருந்தாலும் அந்த இடத்தடியில அதை தேங்கி தாங்கி ஒரு இடத்தடியில ஜலம் அந்த சாம்பல நிற்கும்.
ஆமா ஆமா எங்கோ
அந்த இடத்தடியில அது ரெண்டும் கலந்து போயிருந்தா அதுல ஒரு சொம்பு
சுடுதுடா எப்பா. யா ஓடாத நில்லையா? யோ என்ன முருகனா? ஏய் அப்படி அந்த இடத்துல தண்ணி நின்னு இருந்தா தண்ணி கேட்டாரு.
ஏய், கார்த்தி மாசம் ஆச்சு வெயில்ல.
வெயில்ல மகாராஜா
ஏக தண்ணி ஏக தண்ணி ஏக தண்ணி ஏக தண்ணி ஏக
கார்த்தி மாசம் அடிச்ச வெயில்ல எல்லாம் உள்ள இழுத்துக்கிட்டு.
என்ன ஒரு காட்சி
கார்த்தி மாசம் வெயில் அடிக்காதா? ஓ இருந்தால் ஆமா ஆ
அப்படி அதை இருந்தாலும் அந்த இடத்தடியில கோரப்பில் முளைத்திருக்கும். அந்த கோரப்பில் ஒரு
மகாராஜா மகாராஜா
என்னடி ஆயான்றீங்க அவன் அடிச்சா ஒண்ணு முப்பது அட்வான்ஸ் வருது.
கோரப்பில்லு கோரப்பில்லு கேட்டாரு.
சும்மாவா? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
நம்ம கதை தான் அடிக்கிறான். சொல்கிறேன் தெரியல. போலீஸுக்கு போவேன்,
எங்க போற?
ஒட்ட முட்டை பண்ணி
ஏய், நான் பண்ணியா? நான் பண்ணியா நானு?
உங்களை இல்லைங்க, பண்ணி பண்ணி
ஆ அப்புறம் யார் பண்ணி?
இந்த திரி தான் அகல்ல போற திரி போடுங்க.
யார் பண்ணி? என்ன பண்ணி?
பண்ணி எல்லாம் நொட்டிட்டு போச்சு, தின்னுட்டு போச்சு.
அவன் சின்ன புள்ளியா? பண்ணி நோண்டி விட்டுதான்.
ஆமா
அப்படி நோண்டி இருந்தாலும் இங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்றேன், மறுபடியும் குடு குடுன்னு ஓடுறேன், மறுபடியும் ஓடி வந்து பதில் சொல்றேன்.
ஆமா.
இத
எல்லாம் முருகண்டா, இங்க இருந்து அங்க போற, அங்க இருந்து இங்க வர. மகாராஜா நான் சத்தவனா சொல்றான்.
சேத்தவனே சொல்றேன், அவனை போய் தானே
மருமகனே மருமகனே வா வா. மரம் மேல ஏறி கிணறு மேல ஏறி நிக்கணும். மகாராஜா எங்கால தான் இருக்காரு.
உக்காரா போய்
அடிக்கிறேன் உண்டா? அடிக்கிறான் அடிக்கிறான், இப்ப அடிச்சுட்டு போறாதா? இதான் நல்ல நேரத்துல இதே முறை சேர்ந்த சர்வேயர் என்று சொல்லக்கூடிய ராஜாமணி ஐயா அவர்கள் இதை உதவாங்கிறதுக்காக நூறு ரூபா வாரி வழங்கி இருக்கின்றார். அவர் மங்களே அந்த அம்மன் துணை இருந்து பல்லாண்டு பல்லாண்டாக வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்கிறோம். சும்மா அந்த பேடுறவனை பண்ணி மிரட்டுறாப்புல
படி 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 படி
மகாராஜா கோகுல் ஏதோ சொல்றாங்க.
இந்த சபை
இந்த சபை இருக்கின்ற சபை, இந்த சபை இருக்கின்ற சபை. இப்ப போட்டு அடிக்கிறான் சொல்லுங்க.
அது வாங்கி நீ அடியா,
புள்ளி அடிக்கிறான், புள்ளி அடிக்கிறான்.
நீ அடியா பாப்பா. நான் கம்முறியா
நான் அடிக்கிறதுக்கு தகுதி இருக்குதா?
ஆறு ஏத்து வருகிறது.
திருப்புகழ்
திரும்ப ஏற்றுவார்.
ஆண்டவன் முருகன் சரவண பையன் கங்கை ஈசன் எரும மாடா.
முருகன் பிறந்த இடம் சரவண பொய்கை என்றோம். கங்கை தரித்தவன் ஈச ஏறுவது எருமே. ஐயா பேர்
மனுஷனா நீ?
மகாராஷ்டிரம் ஹக்கணும்
இருக்கும்படியா
அதாவது ராஜாவணி என்று சொல்ல ஆரூர் ஐயா அவர்கள்.
சர்வையர் ஐயா அவர்கள்
ஆ சரிவார் ஐயா அவர்கள் இதோ ஆறுநத்தை சேர்ந்த கெட்டியக்காரனை நூத்தி அறுபத்தி ரெண்டு அடி அடிக்காவிட்டால் காலையில அம்போகம் கிடையாது.
நூத்தி அறுபது அடி அடிக்கிற வெளியே நான் உயிரோட இருக்கிறேன்.
அப்படி என்று எனக்காக வாரி வாங்கி நூறு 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 லட்சமாக வச்சு அவர் மகிழ எம்பர் மாதம் இருந்து இந்த அம்மான் துணி இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் வாழ காணும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்தார்.
சரிதான்.
எத்தனை அடி அடிக்கிறேன்
இதை வெள்ளி எழுபது அடி அடிச்சிருக்க, எழுபது இருக்கும்
பாய்? இப்ப வந்து நின்ன ஒரு ஆறு அடி, வந்த உடனே ஒரு மூணு அடி, இப்போ ஒரு அடி, பத்து அடி.
இல்ல நாளைக்கு வாத்தியார் போன் பண்ணுவாரு, சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது அப்படின்னு வரும். செல் ஆஃப் பண்ணி வச்சு. ரிஷபம், பிரம்மா, கலைவாணி, வீணை, நாதம், சங்கீதம், நாரதன், கலகம், தக்கன், தாட்டாங்கனி, கபாலம், அரக்கர், அக்கிரமம்.
வீணைக்குரியது, நாதத்துக்குரியது, சங்கீதத்துக்குரியவன் நாரத சேவதி, கழகத்தை பொறுத்தவன் சட்டம் நாட்டம் கபாத்துரியது, அரக்க சேவது, அக்கிரம் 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 அக்கிரம்
நானும் வந்துட்டு அம்மா நேரம் பார்த்துன்னு இருக்கேன். ஒரு சூர முட்டாள் வந்தா, ஏன்னா ஒரு சூரன் சின்ன பையன் வேஷம் கட்டிட்டு வந்தா அம்மா அடி போட்டு அடிக்கிற பாருங்க, ஏன் வலிக்காத அவனுக்கு?
நான் அடிக்கிறேன். அந்த ஆத்தாளுக்கு கண்ணு இருக்குதா இல்லையா தெரியலடா.
அக்கிரம தாக்கி வந்து சக்கரத்துக்குரியது, விஷ்ணு அவதாரம், பத்து ராவண நாடு இலங்கை என்றால் ஆயாக சமுத்திரம் என்றால் அலைமேல் இருப்பது, ஆயா பலி கொண்டிருப்பது, நாராயண மார்பில் இருப்பது.
சக்கரம், விஷ்ணு, பத்து, ராவணன், இலங்கை, ஆதியாக சமுத்திரம், அலை, ஆதிசேஷன், ஸ்ரீ நவநாராயணமூர்த்தி, திருவாகிய மகாலட்சுமி.
சபாஷ் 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 சபாஷ். எப்பேர் வந்த எந்த திருவாய்க்கு மகாலட்சுமி,
என்ன என்ன மணறீங்க? ஓ, உதவாங்கண்ணா நாயா நானா? ஏ
எந்த திருவாய்க்கு மகாலட்சுமி, எந்த சபை முன்பாக நான் தோற்றம் வைத்து எந்த கொண்டு மாட்டான்.
ஏ ஏ பார்த்தால் ஏய் சூர்யா,
ஆள் யாரு? யாரு?
என்ன
இவன் யாருன்னு தெரியாது.
தெரியாதா?
உளுந்தூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம்,
கள்ளக்குறிச்சியில மாவட்டம்,
கள்ளக்குறிச்சியில மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில இட்லி சூடும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம்,
கம்யூனிட்டியா? கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா தாலியார்த்த குமாகம், குமாகத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோட்டையாமலத்தான் சேர்ந்த விஸ்வநாத கோனாருக்கு பச்சை மாலன்னு சொல்லக்கூடிய அம்மையாருக்கு குமாருக்கு நேரலையான் வரதராஜ கோனார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தாலுகா கோவாகம். ஆமா, சந்த கோனாருக்கும் அம்மையாருக்கும் நேரலையோன் கோனாரா? அப்ப எடை முண்டான்னு சொல்லுவாங்க.
ஆ இடம் புறம் முட்டாள் முட்டாள் முட்டாள். கோட்டையாமல்
அம்மையாருக்கு
இந்த குமாருக்கு தம்பி வரதராஜ கோனாரு, அந்த கோனாருக்கு
தம்பி
அந்த ஆடு ஓட்டுற குணத்துக்கு இப்போ காட்டுறாரு வாங்கிட்ட.
ஆமா, அந்த இடையும் புத்தி வந்துடுச்சு பாரு.
எந்த இடம் பத்தியா?
அவர் தான் சொல்றாரு ஆடு ஓட்டுற புத்தி வந்துட்டுங்க.
அந்த கோணருக்கு
என்ன கோனாருக்கு
இங்க என்ன வேலை?
மகுடம் ஏது?
ஆ ஏது
இதெல்லாம் ஏது? என்ன இப்பதான் வந்து மண்ணிட்டு பூ தோணுவான்.
என்னடா
கண்ண கண்ணா ஒரு அஞ்சு மணிக்கா பாரு, திருக்கோணம் பஸ் ஸ்டாண்டில் இவனுல ஒரு பைய எடுத்து தோல்ல மாட்டிக்கோணுவான். இவனு பார்த்தா எப்படி இருக்கான்? சிக்கு முடி வாங்குறது, வாங்க எங்க வாகனம் உங்க வீதி தேடி வருது. தேவையில்லாத சிக்க முடியுமா? நாங்க வாங்குறோம், அதுக்குள்ளான பொருளை கொடுக்குறோம். நூறு கிராம் இருநூறு ரூபா, இருநூறு கிராம் நானூறு ரூபா. வாங்கம்மா வாங்க, உங்க மயிரை கொடுத்துட்டு எங்க சாமான வாங்கிட்டு போங்க.
அப்ப என்னை பார்த்தா செக்கு முடி வைக்கிறோம். ஏன் அதான் வீடு.